2004 கலைஞர் அப்படி ஒரு மகத்தான வெற்றி கூட்டணி அமைத்தாரோ அதே போல இந்த வெற்றி கூட்டணியும் 40க்கு 40 வெற்றி அடைந்து மத்தியிலே ஒரு அரசாங்கம் அமையும். அந்த அரசாங்கத்திலே தமிழகத்தில் இருந்து செல்லும் பிரதிநிதிகள் கண்டிப்பாக அதில் பிரதிநிதித்துவம் பெறுவார்கள் என்று முழுமையாக. இதுதான் இந்த தேர்தலோட அடிப்படை காரணமே அதுதான். ஆனா இந்த தேர்தலை பிரச்சாரத்துல போகும்போது நான் பல பாடங்களை கற்றுக்கிட்டேன். நான் ஒன்றும் ஒரு ஒரு தேர்தலும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது எனக்கு 11வது தேர்தல். நான் 96, நான் பல பேர் வந்து இதை வாரிசு அரசியல், புதுசாக அரசியலுக்கு வந்துட்டெல்லாம் சொல்லுவாங்க. நேற்று வந்து இன்னைக்கு நான் தேர்தல் நின்னுட்ட மாதிரி. இது எனக்கு 11வது தேர்தல். 96ல இருந்து நான் எல்லா தேர்தலையும் நான் பங்கேற்றுட்டு இருக்கேன். இது எனக்கு 11வது தேர்தல். ஆனால் ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு ஒரு இதை கற்றுக்கணும். இந்த தேர்தலில் நான் கற்றுக்கிட்ட எல்லாத்தோட பெரிய பாடம் வந்து செம்பருத்தி தான். இதுல ஒன்றும் சந்தேகம் யாரா எல்லாரும் கவனமாக கேட்டுக்கிட்டு, செம்பருத்தி தான் நான் கேட்டுக்கிட்ட பெரிய பாடம். நான் செம்பருத்தி பற்றி பேசாத எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. என்னது ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இவர் ஒரு டெலிவிஷன் சீரியலை பற்றி பேசுகிறாரு, என்ன வந்து ஒரு இவருக்கு ஒன்றும் பெரிய ஒரு இன்டெலெக்சுவல் வெயிட் எல்லாம் ஒன்றும் கிடையாது, இவருக்கு ஒன்றும் ஒரு பெரிய ரொம்ப ஒரு ட்ரிவியலாக இருக்காரு, ஒரு சாதாரணமாக மகளிர் சாயங்காலம் பார்க்குற ஒரு பொழுதுபோக்கு சீரியல், அதுவும் தெலுங்கு டப்பிங் சீரியல் அது வேறு, அதை பார்த்து பேசிட்டு இருக்காரு. இது என்ன இவருக்கு ஒன்றும் பெரிய அறிவு பூர்வமாக இவரால் ஒன்றும் சிந்திக்க முடியாது. இவர் ஏன் 7000 கோடி ரூபா ப்ராஜெக்ட் பற்றி பேச மாட்டேங்கிறாரு, ஏன் இந்தியாவுக்கு ஐநா சபையில சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறா அதெல்லாம் பேச மாட்டேங்கிறாருன்னு டெல்லியிலிருந்து என்னை வந்து பேட்டி எடுத்தவர்கள் நிறைய பேர் வந்தாங்க. டெல்லியிலிருந்து பேட்டி எடுக்க, டெல்லியிலிருந்து பேட்டி எடுத்தவங்க எனக்காக பேட்டி எடுக்க வரல, எங்க என்னுடைய தந்தையாருடைய தொகுதி, அதனால நாங்கள் நிற்கிறேன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்தாங்க. எனக்காக வந்தாங்கன்னா நான் நினைக்கிறதே கிடையாது. வந்தவங்களாம் எனக்கு கேள்வி, என்ன போய் ஒரு சாதாரண சீரியலை பற்றி பேசுறீங்க? அந்த சீரியல்ல தான் எனக்கு பெரிய உண்மையே இருந்தது. ரெண்டு உண்மை இருந்தது. ஒன்று, கேபிள் டிவி விலை 100 ரூபா இருந்த கேபிள் டிவி விலை சராசரியா 250 ரூபாய் டு 400 ரூபா வரைக்கும் கூடி. ஒரு கிராமத்துல மகளிர் இருக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையை நீங்க யோசிச்சு பாருங்க. காலையில தண்ணி குடிக்கிறதுல இருந்து எல்லாமே ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு கஷ்டம் தான் அவங்களுக்கு. தண்ணிக்கே அவங்க வெளியே போய் எல்லா ஊர்லயும் போல கிராமத்துல இருக்கவங்க தண்ணி குடிக்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு டிஃபன் பண்ணி அதுங்களை வேலைக்கு அனுப்பிச்சு இவங்க ஒரு வேலைக்கு போய் அப்போ நாள் பூரா ஒரு சிரமத்துல வாழ்ற வாழ்க்கை தான் ஒரு சராசரி பெண்மணி கிராமத்துல வாழுது. நாள் பூரா ஏறத்தாழ ஒரு ஸ்ட்ரகிள் தான். சாயங்காலம் அந்த 2 மணி நேரம் 1 மணி நேரம் அந்த டிவி பார்க்கறது தான் அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ரெஸ்ட், வேற ஒன்றும் கிடையாது. அந்த ரிலாக்ஸேஷன் ரெஸ்ட் வந்து 100 ரூபாய்க்கு மாசம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க விரும்பினதை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிதான் நானே கத்துக்கிட்டேன். அவங்க என்ன சீரியல் பார்க்குறாங்க பேச்சு வாக்குல தானே கத்துக்கிட்டேன். அதோட விலை கூடி போச்சு, அது அவங்கள பாதிக்குது. அந்த விலை ஏறினது அவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்குது என்பதற்கு உதாரணமாகத்தான் நான் செம்பருத்தியை சொன்னேன். அவர்கள் வாழ்க்கையை பிள்ளைகள் எது பாதிக்குதுன்னு உணராதவர்கள், அவர்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதவர்கள், ஸோ மேல்மோக்க அந்த ஸ்டூடியோ அரசியல் பண்ணிட்டு ஆங்கில பத்திரிகை அரசியல் பண்றவங்க தான் அதை கேலி பண்ணுவாங்களே தவிர, உண்மையாகவே ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்து மக்களோடு மக்களாக இருந்திருந்தால் அதை யாருமே கேலி பண்ணிருக்க மாட்டாங்க. கேலி பண்றதுக்கு தேவையே கிடையாது.
அந்த விலை எப்படி கூடி இருக்கிறோ அதே மாதிரிதான் மற்ற சாமான் விலையும் ஏறி போச்சு. அதை எடுத்து சொல்லும் போதுதான் எனக்கே புரிஞ்சுது, அவங்க வாழ்க்கையில ஒரு சாதாரண அவங்க ஒரு எதிர்பார்க்கிற ஒரே ஒரு பொழுதுபோக்கு அம்சம் அதுக்கும் விலை ஏறி போச்சு. அதனால தான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கும் நான் மீண்டும் சொல்கிறேன், என்னை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தவுடன் முதல் காரியம் கேபிள் டிவி பிரைஸை குறைக்கிறது தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லை யாரும் இதை வந்து ஏதோ சாதாரண விஷயம் அப்படின்னு உதாசீனப்படுத்துறாங்க. உதாசீனப்படுத்தவே கூடாது. அதுக்கப்புறம் அந்த செம்பருத்திக்குள்ள இன்னொரு உண்மையை கத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த செம்பருத்திக்குள்ளே போயிட்டேன் நான் டீப் அப்புறம். அதுல வந்து ரெண்டு கேரக்டர், பார்வதி வனஜா இருக்காங்களா, ரெண்டு பேர். பார்வதி வனஜா. பார்வதி வனஜாக்கு டெய்லி சண்டை. நான் மக்களை எப்பவுமே கேட்கறது, நீங்கெல்லாம் பார்வதி பக்கமா வனஜா பக்கமா, யார் பக்கமா நீங்கெல்லாம்? எல்லாரும் பார்வதி பக்கம் தான் சொல்லுவாங்க. யாருமே எல்லாருமே ஒன்னும் ஒரு நானும் வரைக்கும் ஒரு நாளைக்கு 60 கிராமம் 3 வாரம் நீங்க பாருங்க, ஒரு 3 வாரம்னா 20 நாள், 20 நாள் 1000 கிராமம் போயிட்டேன். 1000 கிராமத்துல போயிட்டு எல்லார்ட்டையும் பார்வதி பக்கம் வனஜா பக்கமான்னு கேட்டேன். எல்லாரும் பார்வதி பக்கம் தான். அதுக்கப்புறம் ஒரு தீர்மானம் பண்ணிட்டேன், பார்வதியை காங்கிரஸ் கட்சியில சேர்த்தணும்டா முதல்ல. அந்த தீர்மானம் எங்களுக்கு யாராவது ஃபேமஸா போகணும்ல எங்க கட்சியில, எங்களுக்கு முதல்ல காங்கிரஸ் கட்சியில பார்வதியை சேர்த்துறதா தீர்மானம் பண்ணிட்டேன். தீர்மானம் பண்ணதுக்கு அப்புறம் ஏன் உங்களுக்கு வனஜாவை பிடிக்கல அப்படின்னு கேட்டேன். ஆலங்குடியில ஒரு கிராமத்துல ஒரு அம்மா சொல்லிச்சுக்கிட்ட, வனஜா ஒரு கொடுமைக்காரி அப்படின்னு. புரிஞ்சுக்க, கொடுமைக்காரினா இவங்களுக்கு பிடிக்காதா? பிடிக்காது, கொடுமைன்னா எங்களுக்கு பிடிக்காது. அப்புறமே நான் அம்மாவை கேட்டேன், ஏமா 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லி உங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு கொடுமைப்பட்டாங்க, நீங்க கொடுமைக்கு ஆளானீங்களே, அந்த கொடுமையை உண்டாக்குனவர் கொடுமைக்காரனான்னு கேட்டேன். ஆமாங்க, ஒரு கொடுமைக்காரர். அவ்வளவுதான், எலெக்ஷனே அதுல முடிஞ்சிருச்சு. டிவியில வர கொடுமைக்காரியா நமக்கு பிடிக்கல, நிஜ வாழ்க்கையில இருக்கிற கொடுமைக்காரனை போய் எப்படி இந்தியா வாழ வைக்கிறது? அதனால அந்த கொடுமைக்காரனை ஆட்சி விட்டு நீக்கு. அந்த கொடுமைக்காரனை ஆட்சியை விட்டு நீக்கிறேன்னு அந்த தேர்தல் என்ன பண்ணணும்? இந்த தேர்தலை நம்ம தொகுதியில என்ன பண்ணணும்? கை சின்னத்துல வாக்களிக்கிறோம். அவ்வளவுதான், எல்லாமே செம்பருத்திக்குள்ள அடங்கி போச்சு. எல்லாமே செம்பருத்திக்குள்ள அடங்கி போச்சு. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலுடைய சாராம்சம் எல்லாமே செம்பருத்தி உள்ளது. விலை உயர்வு, அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை பாதிப்பு, கொடுமைக்காரன் நமக்கு வேண்டாம், நமக்கு கொடுமைக்காரன் எந்த விதமான கொடுமைக்காரன் நமக்கு வேண்டாம். டிவியில வர கொடுமைக்காரன் நம்ம ஏத்துக்க முடியல, நிஜ வாழ்க்கையில இருக்க குடும்பக்காரனை நம்மளால ஏத்துக்க முடியாது. அதனால் இந்த தொகுதியில மட்டுமில்ல, தமிழகம் எங்கும் நமது கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த தொகுதியில நீங்க கை சின்னத்துக்கு வாக்களிக்க. கடைசியா ஒரே ஒரு கருத்து என்ன இருக்கு, ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். சண்முகநாதன் மேல பாருங்க, என்னை எளிதில் அணுக முடியாது அப்படின்ற ஒரு பொய் பிரச்சாரம் இருக்கு. இதை தொடர் பொய் பித்தலாட்ட போச்சு வச்சால் இருக்கவே முடியாது. என்னை யார் வேணா எப்ப வேணா பார்க்கலாம். உங்களுக்கு சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் என்னை பார்க்கலாம். இப்ப தொழில்நுட்பம் அவ்வளவு முன்னேறி போச்சு. இமெயில் அனுப்பலாம், வாட்ஸ்அப் அனுப்பலாம், SMS அனுப்பலாம், எல்லாம் அனுப்புறீங்க. அனுப்பாதுன்னு நினைக்காதீங்க, நிறைய பேர் அனுப்புறீங்க, எல்லாம் அனுப்பலாம். எந்த நேரத்துல வேணா நான் தொடர்பு கொள்ளலாம். சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் என்னை அணுகலாம். உங்களுடைய பிரதிநிதியாக எல்லா காலகட்டத்திலும் உங்களுக்கு சர்வீஸ் செய்யறதுக்கு, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்றும் உங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு ஜாதி மதம் கிடையாது, எல்லோருக்கும் பொதுவான பிரதிநிதியாக எல்லா காலத்திலும் இருப்பேன் என்று கூறி நீங்கள் அனைவரும் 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 கை சின்னத்திலே இந்த தொகுதிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நமது கூட்டணிக்கு, நமது கட்சிக்கு, நமது சின்னத்திற்கு ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாலா.